ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி பேராவூரணி வடகிழக்கு, பேராவூரணி ஒன்றியம், தஞ்சாவூர் மாவட்டம். மார்ச் ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் மாணவர் சேர்க்கை நடைபெறுகிறது. பள்ளியின் உட்கட்டமைப்பு அழகிய வண்ணப் படங்களுடன் பளிச்சிடுகிறது. ஃபேவர் பிளாக் கற்கள் பதிக்கப்பட்ட பள்ளியின் முன்பகுதி, சுத்திகரிக்கப்பட்ட தண்ணீர் வசதி. அமெரிக்காவை தலைமையிடமாக கொண்டு செயல்படும் குளோபல் அகாடமி ஆஃப் எக்ஸலன்ஸ் சார்பில் பள்ளி மாணவர்கள் அனைவருக்கும் சர்வதேச அபாகஸ் பயிற்சி மற்றும் சர்வதேச ஸ்பெல்லிங் பீ பயிற்சி, பின்னணி இசையில் பாடும் பயிற்சி. இரண்டாயிரத்தி பதினேழு மற்றும் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு தமிழக அரசின் மூலம் நடைபெற்ற கலை திருவிழாவில் பேராவூரணி ஒன்றிய அளவில் அதிகமான பரிசுகளை பெற்ற ஒரே பள்ளி. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு பட்டுக்கோட்டை கல்வி மாவட்டத்தின் சிறந்த தொடக்கப் பள்ளிகளுக்கான விருது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நடைபெற்ற கலை திருவிழாவில் பேராவூரணி வட்டார அளவில் கலந்து கொண்ட ஒன்பது போட்டிகளில் முதலிடமும், தஞ்சாவூர் மாவட்ட அளவில் இரண்டு பரிசுகளை பெற்றும் சாதனை புரிந்துள்ளனர் மாணவர்கள். தஞ்சாவூர் திருக்குறள் முற்றோதல் இயக்ககத்தின் மூலம் நடைபெற்று வருகின்ற திருக்குறள் முற்றோதல் நிகழ்வில் எங்கள் பள்ளியின் நான்கு மாணவர்கள் அறத்துப்பால் முழுமையும், அதாவது முன்னூற்றி எண்பது திருக்குறளை மனப்பாடம் செய்து சாதனை புரிந்துள்ளனர். வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நவம்பர் மாதத்திற்குள் ஆயிரத்தி முன்னூற்றி முப்பது திருக்குறள்களையும் மனனம் செய்து சாதனை புரிய உள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் கல்வியாண்டில் குளோபல் அகாடமி ஆஃப் எக்ஸலன்ஸ் சார்பில் நாற்பத்தி மூன்று மாணவர்கள் அபாகஸ் பயிற்சி பெற்று சர்வதேச அபாகஸ் தேர்வு எழுதி கேடயங்களும் சான்றிதழ்களும் பெற்று சாதனை புரிந்துள்ளனர். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் கல்வியாண்டில் எழுபத்தி ஒன்பது மாணவர்கள் சர்வதேச அபாகஸ் தேர்வினையும் நாற்பத்தி ஓரு மாணவர்கள் சர்வதேச ஸ்பெல்லிங் பீ தேர்வினையும் குளோபல் அகாடமி ஆஃப் எக்ஸலன்ஸ் அமைப்பின் மூலம் எழுதி சான்றிதழ்களை பெற்று சாதனை புரிந்துள்ளனர்.
Okay, start. Add two, add two, add five, less three. Answer. Start. Add two, add two, add five. Answer. Okay. Start. Add five, add two, add one, less two, add one. Answer Hari. Seven. Add three, add one, add five, less four, less five, add three. Answer three. Very good.
Add two, add two, add five, less three, less one, less five, add four. Answer.
Four.
Add seven, add two, less four, less five, add three, add five. Answer?
Eight.
Very good, very
Peacock. P E A C O C K. Peacock. Crow. C R O W. Crow. Pigeon. P I G E O N. Pigeon. Sparrow. S P A R R O W. Sparrow.
ஆரம்பிக்கிறேன். அன்னை மொழியே, அழகாய் அமைந்த செந்தமிழே, பழமைக்கும் பழமையாய் தோன்றிய நறுங்கனியே, கடல் கொண்ட குமரி கண்டத்தில் நிலைத்த அரசாண்ட அன்னலா பேரரசே, பாண்டிய மன்னரின் மகளே, திருக்குறளின் பெரும் பெருமைக்குரியவளே, பத்து இருப்பது உங்களுக்கு தெரியுமா? ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தின் தலைநகரம் திருநகர். தற்பொழுது ஸ்ரீநகர் என்று அழைக்கிறார்கள். மணிப்பூர் மாநிலத்தின் பெயரிலேயே ஊர் நிலைத்து நிலைத்திருக்கிறது. சிங்கப்பூர் நாட்டின் பெயரில் ஊர் உரை.
நான் தான் வீரமங்கை வேலு நாச்சியார். நான் ராமநாதபுரம் மன்னர் செல்லமுத்து சேதுபதி சக்கந்தி முத்தாத்தாள் நாச்சியாரின் மகளாக ஆயிரத்தி எழுநூத்தி முப்பதாம் ஆண்டில் பிறந்தேன்.
அது மட்டுமா?
சிறு.
அனைத்து அரசு தொடக்க, நடுநிலை, உயர்நிலை, மேல்நிலை பள்ளிகளிலும் முழு இணையதள வசதியுடன் கூடிய உயர் தொழில்நுட்ப ஆய்வகம் மற்றும் திறன் வகுப்பறைகள் ஒவ்வொரு பள்ளிகளிலும் கொண்டு வரப்பட்டு மாணவர்களின் தொழில்நுட்ப திறனும் மேம்படுத்தப்பட்டுள்ளது. இத்தனை வசதிகளும் சலுகைகளும் கிடைக்கும் அரசு பள்ளியிலே தங்களின் குழந்தைகளை சேருங்கள். பாடப்புத்தகத்தை மட்டுமன்றி பல்வேறு விதமான இணை செயல்பாடுகளோடு சாதனைகளோடு பயணித்துக் கொண்டிருக்கும் அரசு பள்ளியில் எங்கள் பள்ளியில் உங்களின் குழந்தைகளை சேருங்கள். அரசு பள்ளியில் சேர்ப்போம். அரசின் அத்தனை சலுகைகளையும் பெறுவோம். அரசு பள்ளியில் பயில்வதில் பெருமிதம் கொள்வோம்.